உலகம் முழுவதுமே குறவர்களாக இருந்து இடையர்களாக மாறி பள்ளர்களாக ஆனவர்கள் தான் எல்லா மனிதர்களும். இந்த மூன்று பேரிடத்திலிருந்துதான் மனிதர்கள் அத்தனை பேரும் பிறக்கிறார்கள். ஒரு பக்கம் மீனவன் கடற்கரை ஓரமாக அந்த காலத்திலிருந்து செட்டில் ஆயிட்டான் ஒரு குரூப், அவன் மீனவன். இந்த நான்கு பேருக்கு பிறந்தவர்கள் தான் இந்த அத்தனை பேரும் உலகத்துல. யாரை பார்த்துடா நீ தாழ்ந்தவன் சொல்ற? நீ முதல்ல கீழே விழுந்துருவ. உங்க மூதாதை இந்த மூணுல ஒருத்தன் தான், அங்கிருந்தா வர்ற நீ. ஆக தாழ்ந்த குலம்னு சொல்லுகிற குலம்தான் உண்மையிலேயே மிக உயர்ந்த குலம் இந்த உலகத்துல. ஏன்னா அவன்தான் ஆதி குலமாக, அவன்தான் ஆட்சிக்கு வந்தான். இடைநிலத்தில் இருந்தபோது கோ என்ற சொல் அரசு நாம சொல்றோம். ஆரம்ப பொருள் பசு, அதற்கு தலைவன் கோவலன், அதற்கு தலைவனே கோபாலன் கோவலன் அழைத்தான். அதுக்கு பிறகு கோனை அழைச்சான், அப்புறம் கோன் சொன்னான். கோன் கோனார் எல்லாம் அங்க வந்து இடைநிலத்துல வந்த பொழுது அவன் பள்ளர்களாக ஆகி குடியானவர்களாக மாறி அரச குலமாக ஆன பிறகு அதே கோவை அவன் வைத்திருக்கான். கோ அரசன் என சொல்ல வச்சான். அவங்க தான் நாடு நகர்களை உருவாக்கினவர்கள். எதுக்கும் ப்ரூஃபே தேவையில்லை. ஏன்னா நகரம் என்பதிலிருந்து தான் நாகரிகம் வந்தது. செட்டிலானவன் தான் நகரங்களை கட்ட முடியும். குடியானவன், அவனுக்கு பேர் என்ன? பேர் என்ன? குடியானவன் அப்படின்னா என்ன அர்த்தம்? இதுக்கு முன்னாடி இருந்த குறவர்களும் முன்னாடி இருந்த இடையர்களும் நாடோடிகள் அலைஞ்சிக்கிட்டே இருந்தான், செட்டில் ஆக முடியல, ஆக முடியாது. இவன் தான் செட்டில் ஆனான். நதிக்கரைகளை பார்த்து அவர்கள் குடியாக மாறினார்கள். அந்த குடிகளுக்குள்ளே இருந்துதான் அரசன் வர முடியும், வேற எங்கிருந்து அரசன் கிடையாது. ஆகவே அரச குலத்தை நாங்கள் சேர்ந்தவர்கள் என்று நீங்கள் தனி ஆதாரங்களை காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் தான் முதல்ல அரசனானவர்கள். இது ரெண்டாவது என்ன கணக்கு? முதல்ல அரசனானது பள்ளர் இனத்தை சார்ந்தவர்கள் தான். அவங்க தான் நாடு நகரத்தை கட்டினாங்க. காடு ஒன்று நாடாக்கி, குளம் தொட்டு குளம் பெருக்கி இந்த உலகத்தையே உருவாக்கியவர்கள் நீங்கள். அதனால முதல் அரசு உங்களது தான், நீங்க தான் அமைச்சீங்க. அது சொற்களே சாட்சி. அதற்கு பெரிய ஆதாரங்கள்லாம் காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. எப்படிப்பட்ட தொழில்? வேள்னு பெயர் வச்சிருக்கான், வேளாண்மை.